வணக்கம் அன்பு நண்பர்களே, நான் உங்கள் கருணா. நண்பர்களே, இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சபரிமலை நிலக்கல். இன்றைக்கி டேட் பார்த்தீங்கன்னா பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, கார்த்திகை மாதம் ஒன்றாவது நாள். இன்றைக்கி இன்றைக்கி நிலக்கல்லோட நிலவரத்தை பாருங்கள், எவ்வளோ வண்டி பாருங்கள். ஃபுல்லாக எருமேலியிலிருந்து போக்குவரத்து நெரிசல். ஏன்னா நேற்று மாலை கோவில் திறந்ததால் இன்று பக்தர்கள் கூட்டம் அதிகம். நேற்று வந்தவங்களே இன்னும் வரல வண்டிக்கு. இன்று மதியம் பார்த்திங்கன்னா ஒரு மணிக்கு தான், நேற்று சாயந்தரம் ஆறு மணிக்கு நிலக்கல்லிலிருந்து பம்பா போனவங்களே சாமி பார்த்துருக்குறாங்க. அதிகமான கூட்டம், மக்கள் வந்து கொண்டே இருக்கிறாங்க. நிலக்கல் பார்த்தா நைட்டு நான் இங்கே எட்டு மணிலேருந்து பார்த்துங்கிறேன். நைட்டு மேலே உட்காந்துன்னு போனது போனபடியாக இருக்குது வண்டி. இந்த வண்டிலாம் எங்கே தான் போய் நிற்குதுன்னே தெரியல. அந்த அளவுக்கு இந்த இடத்துல வண்டி வந்தது வந்தபடியாக இருக்குது நண்பர்களே. இது வந்து தான் நம்ம நிலக்கல்லோட டோல் பிளாசா. வண்டி எல்லாமே ஃபாஸ்டேக் வசதி இருக்குது இந்த இடத்துல. டோல் பிளாசா கிராஸ் ஆகி போய்ங்க. இது பாருங்கள், full crowd, inch by inch எல்லா இடத்துலையும் வண்டிங்க. வண்டிங்க என்னென்ன மாடல் வண்டி இருக்குமோ அத்தனை மாடல் வண்டி இருக்குது நண்பர்களே. மலைக்கு மேலே வண்டிங்க பாருங்கள், நீங்களே பார்க்குறீங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும். ஃபுல்லாக மேலே மேலே இருந்து எடுக்கிறோம். நாங்கள் நிற்கிற இடம் நிரம்பி போச்சு எப்பயோ நைட்டு. மொத்தம் இருபத்தி நாலு இருபத்தஞ்சி பார்க்கிங் இருக்குது. இருபத்தஞ்சி பார்க்கிங். இது வந்து பார்க்கிங்கில் மிகப்பெரிய இடம். நிலக்கல் பார்க்கின்றது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய பிரம்மாண்டமான ஒரு மலை. இந்த மலையே இடம் பத்தலை பாருங்கள், அந்தளவுக்கு கூட்டம். இதுக்கே எருமேலில் ஸ்டாப் பண்ணி வச்சுருக்குறாங்க வண்டிகளை மேலே அனுப்பாமல். அதே போல் நிலக்கல்லிருந்து பம்பா போகக்கூடிய வண்டியை அனுப்பலை. ஏன்னா முதல்ல அங்கே இருக்கிறவங்க இங்கே வரட்டுன்றதுனால கூட்டம் குறைஞ்சாதான் கோவிலுக்கு அனுப்பணும்னு ஸ்டாப் பண்ணி வச்சுருக்காங்க. பாருங்கள், இந்த இடத்துல பாருங்கள் எவ்வளோ வண்டிங்க பாருங்கள். ஏன்னா அரசாங்க பேருந்து, கேரளா அரசாங்க பேருந்து இந்த வழி தான் வரணும். டூர் வண்டிகளாக பாருங்கள், இன்ச்சு பை இன்ச்சாக நின்று வெயிட்டிங்கில் வரக்கூடியவங்க. அதான் நான் போன வீடியோவில் சொல்லியிருப்பேன், கொஞ்சம் லேட்டாக வாங்க நண்பர்களே. உடனே வந்து நீங்களும் இந்த டிராஃபிக்கில் பாட்டி அடிக்கும் பாருங்கள், நெருக்கடியை பாருங்கள். ஒரு அடிக்கெல்லாம் கேப் இல்லாத வாகனங்கள். இன்னும் அந்த பக்கம் பாருங்கள், மலையில் அந்த மலை எப்படி நிரம்பி இருக்குது பாருங்கள். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் ஒவ்வொரு மலையிலையும். இது பின்புறம் உள்ள மலை. கேரளா பேருந்து ஒன்று போது பாருங்கள். அது வந்து பம்பாலேருந்து நிலக்கல் வருது. முதல்ல அங்கே இருக்கிற மக்கள் இங்கே வந்தால் தான் இங்கே இருக்கிறவங்கள அங்கே அனுப்பலான்றதுனால அவங்களும் என்னென்னவோ பண்ணி போராடிக்கிட்டு ஜனங்களை ஆல்டர்னேட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. வாங்க, அதுக்கேற்ற மாதிரி வாங்க. எல்லோரும் ஒரே நேரத்தில் வந்துறதுனால தான் இவ்வளோ இக்கட்டாக போயிடுது பாருங்கள். இவ்வளோ வண்டியிலே ஆளுங்க இருக்கிறாங்க. எல்லாருமே பம்பா போய் ஆகணும். பம்பாவில் ஆல்ரெடி வெயிட்டிங்கில் இருக்கிறவங்களாம் நிலக்கல் வந்தால் தான் இங்கே இருக்கிற வண்டிங்க கிளம்பும்.
வாங்க நண்பர்களே, வரக்கூடியவங்க கொஞ்சம் தாமதப்படுத்தி இந்த கூட்டங்கள் கொஞ்சம் சரியாகும் போது வாங்க. போதுமான அளவுக்கு இரவு வந்தீங்கன்னா ஓரளவுக்கு கொஞ்சம் கூட்டம் குறைஞ்சிடும். ஏன்னா நேற்று வந்த வண்டிங்கெல்லாம் லட்சக்கணக்கான வண்டி நேற்றுலேருந்து தேங்கி இருக்கிறதுனால அந்த வண்டிங்கெல்லாம் கிளம்பிச்சுன்னா உங்களுக்கு ஃப்ரீயாகிடும் நண்பர்களே. சாமி சரணம். வரக்கூடிய நண்பர்கள் கொஞ்சம் கவனமாக இந்த வீடியோவை பார்த்து அதுக்கேற்ற மாதிரி வாங்க. நன்றி, வணக்கம். நான் உங்கள் நண்பன் கருணா. நன்றி, வணக்கம் நண்பர்களே. Toll plaza, Nilakkal toll plaza.